பூச்சி கடித்தால் ஏற்படும் எந்தவிதமான தடிப்புகள் அல்லது சிவத்தல் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் பெற வெளிப்புற தோலில் இலுப்பை எண்ணெயை பயன்படுத்தலாம். இலுப்பை எண்ணெய் மொத்த மலமிளக்கியாக இருக்கிறது. எந்த வடிவத்திலும் இரவில் அதை உட்கொள்ளும் போது அது வயிற்றிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி மலக்குடல் வழியாக செரிமான உணவை வெளியேற்ற உதவுகிறது. இது தவிர இலுப்பை விதைகளும் ஒரு மலமிளக்கியாக பயன்படுத்தப்படுகின்றன. ஏனெனில் அவை மல விரைப்பை குறைக்க உதவுகின்றன. இலுப்பை எண்ணெய் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறது. அவை எந்தவொரு நோய்க்கிருமிகள் உங்கள் உடலுக்குள் நுழைந்து தொற்றுநோயை ஏற்படுத்த முயற்சிக்கும் உங்கள் உடலை பாதுகாக்க முனைகின்றன. இதனால் வலி ஏற்படுகிறது. நன்றாக காய்ச்சிய இலுப்பை எண்ணெயை பாதிக்கப்பட்ட பகுதியில் தேய்த்து அதற்கு மேல் உப்பு ஒத்தடம் கொடுத்தால் உடனடியாக மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இதனுடன் சேர்த்து நரம்பு குறைபாடுகளும் தீரும். தீங்கு விளைவிக்கும் கொசு விரட்டிகளை தேர்ந்தெடுப்பதற்குப் பதிலாக கொசுக்கள் ஓடிப்போவதற்கு இது ஒரு சிறந்த வழியாகும். மேலும் இது நமது நுரையீரலுக்கு எந்த பிரச்சினையையும் மற்றும் வேறு எந்த உடல்நலப் பிரச்சினையையும் ஏற்படுத்தாது. இலுப்பை எண்ணெய் கூந்தலுக்கு சிறந்தது மற்றும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. சிறந்த பலன்களைப் பெற இலுப்பை எண்ணெயில் ஒரு சில துளிகள் கற்பூர எண்ணெயைச் சேர்த்து உங்கள் உச்சந்தலையில் தடவவும். நன்கு ஒத்தடம் கொடுக்கும் போது 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் கழித்து உங்கள் தலைமுடியைச் சரியாக கழுவ வேண்டும். இதனை வாரம் 2 முறை செய்து வந்தால் உங்கள் தலைமுடி நன்றாக வலுப்பெற்று அடர்த்தியாக வளரும்.